Annamalai போட்ட ஸ்கெட்ச் செம்மையா ஒர்க் அவுட் ஆச்சு. விக்கிரவாண்டியில் நடக்க போகும் அதிசயம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அதிமுக பாஜக உடனான கூட்டணியை முறித்துக் கொண்டு தேமுதிகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலில் எதிர்கொண்டது. அதே சமயத்தில் பாஜக தன் தலைமையிலான கூட்டணியில் தேர்தலை எதிர்கொண்டு பெரும்பாலான தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை பிடித்ததோடு அதிமுகவை மூன்றாம் இடத்திற்கு தள்ளியது. மேலும் சில தொகுதிகளில் அதிமுக தனது டெபாசிட்டையும் இழக்க லோக்சபா தேர்தல் முடிவுகள் அதிமுகவை பெருமளவில் சுணக்கமடைய செய்தது. தேர்தலுக்கான வேலைகளின் பொழுதே அதிமுக தொண்டர்களிடையே கடுமையான அதிருப்திகள் நிலவி வர லோக்சபா தேர்தல் தோல்விகள் அதிமுக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளை மேலும் கவலையில் ஆழ்த்தியது. இதனால் நாடாளுமன்ற தேர்தலை அடுத்து அறிவிக்கப்பட்ட விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடப் போவதில்லை என்ற அறிவிப்பை அதன் பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி அறிவிக்க தேர்தலில் தோல்வியை கண்டு இந்த முடிவை அதிமுக எடுத்துள்ளது. லோக்சபா தேர்தலில் கண்ட தோல்வி அதிமுகவின் வரலாற்றில் இதுவரை காணாத தோல்வி. அதனால் அதனைத் தொடர்ந்து விக்கிரவாண்டி தோல்வியையும் சந்தித்தால் கட்சியின் நிர்வாகிகள் மாற்று கட்சிக்கு தாவ நேரிடும் என்பதற்காகவே சுதாரித்து இந்த முடிவை அதிமுக எடுத்துள்ளது என்று அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்பட்டது. அது மட்டுமின்றி லோக்சபா தேர்தல் சமயத்திலேயே பாஜக வெற்றி பெறும் வாய்ப்பு ஏற்பட்டால் அதிமுகவும் திமுகவும் தனது ஓட்டுகளை இணைத்துக் கொள்வார்கள், அவர்கள் பங்காளி கட்சிகள் என்று தமிழக பாஜக மாநில தலைவர் நேரடியாகவே குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இதனையடுத்து இடைத்தேர்தலில் அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்தது. அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்து திமுகவின் பி டீமாக செயல்படுகிறது என்றும் அதிமுகவின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திமுகவிற்கு வாக்களித்து எப்படியாவது பாஜகவை உள்ளே கொண்டு வரக்கூடாது என்பதற்கான வேலைகளில் இறங்குவார்கள் என்று மூத்த அரசியல் விமர்சகர்கள் அதிரடி கருத்துக்களை முன்வைத்தனர். அதே சமயத்தில் விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரங்களின் பொழுது பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் அதிமுகவின் வாக்குகளை வேண்டி நேரடியாகவே பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாமக தலைவர் அன்புமணி பிரச்சார கூட்டத்தில் வைக்கப்பட்டிருந்த பேனரில் பிரதமர் மோடியுடன் பொறிக்கப்பட்டிருந்த ஜெயலலிதா போட்டோவையும் காட்டி பிரச்சாரத்தை மேற்கொண்டார். மேலும் அதிமுகவினருக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள், நம்முடைய பொது எதிரி திமுக தான், ஒரு வாக்கு கூட திமுகவிற்கு விழக்கூடாது, அதனால் நீங்கள் பாமகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்று நேரடியாகவே அதிமுகவின் வாக்குகளை கேட்டு பிரச்சாரம் செய்தார். மேலும் அங்குள்ள அதிமுகவினர் ஏற்கனவே நாம் தேர்தலில் தோற்ற நிலையில் இருக்கிறோம், மீண்டும் இந்த தேர்தலில் திமுக ஜெயித்தால் ஆட்டம் அதிகமாக இருக்கும், எனவே இந்த பக்கம் பாமகவிற்கு சப்போர்ட் செய்யலாம் என முடிவு செய்திருப்பதாக சில கள தகவல்கள் கசிகின்றன. மேலும் பாஜகவினர் அங்கு தீவிரமாக களப்பணியில் இருப்பதனால் இந்த முறை Annamalai நினைத்தது போல அதிமுக தலைமை ஒதுங்கி கொண்டது. அதனால் பாமகவிற்கு கொடுத்தால் நமக்கு விக்கிரவாண்டி களம் சாதகமாக இருக்கும் என நினைத்து கொடுத்தார். அதே போலத்தான் இந்த முறை அதிமுகவின் இரட்டை இலை வாக்குகள் கொத்தாக பாஜக கூட்டணியான மாம்பழம் சின்னத்தில் விழும் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.